எனக்கு நாளைக்கு சாயந்தரம் என்னங்க இந்த விஜயபாஸ்கரங்க மற்ற சில மந்திரம் போட்டாரு அடிச்சு தூள் கிளப்புறாங்க எங்க வார்டுலன்னு செய்தி வரணும் என்ன மாதிரி களத்துல இறங்குங்க இன்றே இப்பொழுதே இந்த நிமிடமே உடனே களத்துல இறங்குங்க நமக்கு இப்போ ஜெயிலர் கூட்டம் முடிஞ்சு விட்டது பிரச்சாரம் முடிஞ்சு விட்டது தேமுட்டு பரிசுல உட்காந்து பேசி அடித்து மாற்றுங்க அந்த அதுக்கு அந்த அந்த ஓட்டு கேட்குறதுக்கு என்ன நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் நான் இப்போ ரெண்டு பற்றி சொல்லி விட்டுறேன்

பூத்துக்கு இது பொருத்தம் எந்த இப்ப சேகர்தான் அவர் பூத்துல வாங்கிட்டாரு ஓ சேகரின்னுக்கே போட்டோம் அப்புறம் வச்ச நிர்வாகிகள் வேட்பாளர் எல்லா நிர்வாகிகளும்